வணக்கம் நண்பர்களே, welcome to Pasumai agam. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் dragon ஃப்ரூட்ஸ் வந்து வந்திருக்குங்க. ஆக்சுவலாக இது கேபிஎஸ் நர்சரியில் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினேன். இது என்னென்னா, நான் கிட்டத்தட்ட ஒன் மந்த் மழை வந்துகிட்டே இருந்தனால மேலே போய் பார்க்கவே இல்லை. செடியெல்லாம் கொஞ்சம் கீழெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி சரி வீக்லி ஆஃப் அன்றைக்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தெரிஞ்சுது, ரெண்டு பாட்டில் வச்சுருந்தோம். அதில் ஃப்ரூட்ஸ் வந்து நல்லா பெருசு பெருசாக வந்திருக்குங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து பார்க்கும்போது முன்னாடி இந்த பூக்கள் பூக்கும் இல்லைங்களா, அது வழியாக வந்து எறும்பு நிறையா உள்ளே போயிடுச்சு. அதனால ஒரு ஃப்ரூட்டு மட்டும் தான் நல்லபடியாக எங்களுக்கு கிடச்சிது. பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபர்டிலைசர்ஸ் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. இது dragon ஃப்ரூட்டுக்கு தண்ணி கூட கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன் மந்த் பிஃபோர் தான் நான் ஊற்றுனது. ஏன்னா கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா மழை ஃப்ரீக்வெண்ட்டாக லைட்டாக ட்ரிஸ்லிங் இருந்துகிட்டே இருந்தனால நான் இங்கே எதுவுமே பண்ணவே இல்லை, அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஆனால் ரெண்டு ஃப்ரூட்ஸ் வந்து எங்களால் ஃபஸ்ட் டைம் ஒரே வருஷத்தில் வந்து ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு எவ்வளோ பெரிய பழம் எல்லாமே பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆனால் ரெண்டு பழம் வந்து வீணாக போயிடுச்சுங்க. எறும்பு வந்து ஃபுல்லாக கடிச்சிருச்சு. ஒன்று மட்டும் நல்லா இருந்தது, அது மட்டும் யூஸ் பண்ணிட்டோம். அது கட்டிங் வீடியோ உங்களுக்கு காட்டலை. டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. ரெட்டாக அறுத்தா உள்ளே ரெட்டாக தான் இருந்தது. டேஸ்ட் நல்லா இருந்தது. என் சிஸ்டர்ஸ் என்னோடய டாட்டர் எல்லாமே விரும்பி சாப்பிட்டாங்க. இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேப்பெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை லைட்டாக முன்னாடி தெளித்து விட்டுறணும். இல்லை மஞ்சள் பொடியை வந்து முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு அந்த பூ இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டா உள்ளே வந்து எறும்பு போகாது. பட் எனக்கு வந்து அது நான் அதுக்கப்புறம் தான் நான் அது வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. இன்கேஸ் உங்களுக்கு எதாக இருந்தால் அது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வாட்ச் பண்ணலாம். Thank you.